Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் இட்லி, சாதம், சப்பாத்தி கூட தொட்டுக்கிற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். செமி கிரேவியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பேச்சுலர் பிகினராக இருந்தால் கூட இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த கறி மசாலா பொடியும் இல்லாமல் எல்லாத்தையும் வீட்டிலேயே அரைச்சி சேர்த்துருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பார்த்துடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவிக்கு சிக்கனை ஊற போட்டுடலாம். போனோடு சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்தோம்னா வந்து ஊறி வராது, அதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பெசரி வச்சுக்கலாம். அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் சிக்கன் கிரேவி உள்ளே எல்லாம் சக்க சக்கையாக இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட காஷ்மீரி சில்லி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்காக, கடையில் கிடைக்கிற மாதிரியே வரும், அதுக்காக கலர் பவுடர் எதுவும் சேர்க்கலை. இது கூடவே வந்து தூளுப்பு, அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு நல்லா பெசரி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாகவே நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அது நல்லா ஊறி வர்றப்ப தண்ணியெல்லாம் வெளியில் விட்டுட்டு வந்துடும். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் விட்டு வரும். அதுக்காக கொஞ்சம் மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது. இதை போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவிக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு பேனில் பத்து போல் கிராம்பு, ரெண்டு மூணு பட்டை, மூணு மராட்டி மொக்கு, இருபது மிளகு சேர்த்துருக்கேன். இது ஏலக்காய் மாதிரியே இருக்கும், ஒன்று போட்டாலும் போதும். அதுக்கப்புறமா பிரியாணி இலை கொஞ்சமாக, அதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சமாக, ஜீரகம் கொஞ்சமாக, இது எல்லாத்தையும் ஃப்ளேமை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ளேமை ஆன் பண்ணி நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, கரிஞ்சு போயிடக்கூடாது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மையாக அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் தாளித்து விட்டுடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இதில் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். மசாலா அரைச்சிட்டு குக்கரில் சேர்த்துட்டோம்னா டக்குன்னு வேலையாகிடும். அதுக்காக தான் நான் வந்து குக்கரில் செய்கிறேன்.
இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சிக்கன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக அரைச்சிட்டு அந்த பவுட்ரை அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருக்கேன். நல்லா மையாக அரைக்கணும். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கலாம். குழம்போட கெட்டித்தன்மையை இந்த மசாலா தான் வந்து சேர்த்து கொடுக்கும். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்து தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா சிக்கன் மூழ்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும், ஈக்குவலாக இருந்தால் போதும். இட்லிக்கும் சப்பாத்திக்கும் சேர்த்து நான் செமி கிரேவியாக வைக்கிறனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து சிக்கனில் வந்து ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உப்பு. கிரேவி நல்லா கொதி வந்ததும் மூடி போட்டு மூடி மூணுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அதுக்குள்ளே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரித்து எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா வந்து போடணும். சிக்கன் இப்போ வரைக்கும் ஊறினதுக்கப்புறமா கூட வந்து தண்ணி விட்டு வராமல் கரெக்டாக அளவான அளவு தான் இருக்குது. தண்ணி சேர்க்கும்போது மட்டும் அளவாக சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சாதான் உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பக்கத்துலேயே இருந்து நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து தயாராகிடும். உள்ளே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை உள்ளே வெந்திருக்கா அப்படிங்கிறத. சிம்மில் கூட வச்சு பொரிச்சிடலாம், ஆனால் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட வேண்டாம். வந்து சிக்கன் வந்து டக்குன்னு மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதுக்கப்புறமா எல்லா சிக்கனையும் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தனால கலர் எதுவும் சேர்க்கலை, அதுவே நல்லா கலர் கிடச்சிருச்சு பாருங்கள். நல்லா ஜூஸியாக சிக்கன் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக கிடச்சிருச்சு. இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இது மேலே தூவி விட்டுக்கிறேன். வேணும்னா நீங்கள் அரை எலுமிச்சம்பழம் கூட இதுக்கு மேலே வந்து புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிடுச்சு. நம்ம பொரிச்சு இந்த நேரத்துக்குள்ளே சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சு. தானாகவே வந்து கூலாயும் வந்துருச்சு குக்கரு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. நல்லா செமி கிரேவியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி சாதம் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சாதம் கூட சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மட்டும் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் செய்கிறது ஈஸியாகவும் இருக்கும். சக்க சக்கையாக உள்ளே இல்லாமல் சிக்கன் நல்லா ஜூஸியாக வந்து வெந்து வரும் ஊற வச்சு செய்கிறனால. நீங்களும் வந்து இது போல் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.